நம்ம கார்த்திக்கு இதுக்கப்புறம் தான் எல்லா உண்மையுமே தெரிய வரப்போகுது. அதாவது இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லது தான் செஞ்சிட்ருக்கா, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு தான் இங்கே பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் செஞ்சுட்டு இருந்தார். ஆனால் இப்போது எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் சேர்ந்துக்கிட்டு தன்னை கடத்தி வச்சிருக்கிறது எதுக்காக, என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் தெரிஞ்சுக்கிறாரு. அதே மாதிரி நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போலீஸ் மாஸ் என்ட்ரி வந்து கொடுத்து நிற்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயத்த நம்ம இலக்கியாவாலையும் தடுக்க முடியல, நம்ம கௌதமாலையும் தடுக்க முடியல. ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது என்னை கடத்தினது யாரும் இல்லை, இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னால் தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போது காப்பாற்றவே முடியும் நம்ம கௌதம. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் நடக்குது. அதே மாதிரி அஞ்சலி நல்லவ அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அஞ்சலிக்கும் இந்த கடத்தலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு அந்த ஒரு உண்மையையும் உடைக்கிறாங்க. அஞ்சலி கேடு கெட்டவன், அவள் சொத்துக்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கிறாங்க. நம்ம கார்த்திக்கும் அந்த வீடியோ எவிடன்ஸ்லாம் பார்த்து பயங்கரமான அதிர்ச்சியில் இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்.